இருந்தாலும் முருகனை வணங்க வேண்டும். முருகா, ஓங்கார பொருளின் முப்பொருளாய் விளங்கி ரெங்கார துணையுடன் ஈசனாரின் ஒரு செவிதினில் முழங்கி ஆங்காரம் இல்லாத அடியவர் கருகூர்ந்து வணங்கும் ஆண்டவா முருகா. ஆறு முகமும் 12 கையும் வேலும் உடைந்த மெய்யும் ஜபமெல்லாம் புகைப்படுத்த சுப்பிரமணியா கார்த்திகேயா சரவண பவனே சண்முகநாதனே, வேள்வி மலைக்கு அருகே உள்ள செற்றோருக்கு தலைவனான நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். பிள்ளை விராயம் கடந்து பல தெள்ளு தமிழ் மொழியை பல வல்லினம் கற்று கல்விக்கூடம் கடந்து பேது பெருமை எனும் இரு பருவங்களையும் தாண்டி மங்கை புறமைதான் இவர்களது திருவருளால் எவ்வித குறையுமின்றி வாழ்ந்து வருகின்றேன். அதுபோன்று எவ்வித குறையுமின்றி நான் வாழ, மொழி வாழ, இனம் வாழ, என் நாட்டு மக்களும் நலமாய் வாழ வளமான அருள் முருகா எல்லோரையும் காப்பாத்துப்பான். அழகான பழனி மலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. பள்ளி மயிலானே காவடி வேலனே வர வேண்டும் மயில் மீது முருகையனே.
முருகா முருகா,
முருகா முருகா, அழகான
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே,
வெள்ளத்து நீர் வெற்றி வடிவது உள்ளதில் தோன்றுமே,
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் காணுமே. வெள்ள திருநீர் வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில்வேலவா,
எனையாளும் ஆண்டவனே நீ வேலவா.
எழிவேண்டும் உனை பாட அருள்வாயா முருகா முருகா.
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. ஓட்டமுடாது ஓட்டம் நல்லதெல்லாம் நீ நாடி பெருகிட நல்வருள் செய்வாய்.
நல்லதாங்கிக்கு நாடி பெருகிட நல்லருள் செய்வா.
தீயதெல்லாம் உன்னிருந்து கரைகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் நீ நாடி பெருகிட நல்வருள் செய்வார். தீயதெல்லாம் உன்னிருந்து கரைகிட திருவருள் புரிவாய். உன்னை இன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
எனையாளும் தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா முருகா முருகா.
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற பேச்சிருக்கிறேங்க. அப்பாவுடைய வேண்டுதல் இருக்கிறேங்க, அப்பாவுடைய பேச்சிருக்கிறேங்க. நாமெல்லாம் எங்க போறோம்?
எங்க போற?
திணை காட்டுக்கு செல்ல வேண்டும், திணை காவலுக்கு செல்ல வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும். ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, அப்படி சோ சோ சோன்னு கையை கவனிக்கொண்டு முருகனுடைய ஓம் என்ற வர்ண பொருளை உச்சரித்து வானமாடி வரும் பறவைகளை கானத்தால வரட்ட சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்? வேடுவ குல வழக்க, வேடுவ குல சம்பிரதாயம். ஆண்கள் வேட்டையாடணும், பருவம் அடித்த பெண்கள் திணைக்காவல் புரிய வேண்டும். பாருங்களே, அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் அப்பாவுக்கு 7 ஆண் குழந்தையாங்க. 7 ஆம்பளை பிள்ளை இருந்து ஒரு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு அப்பா முருகனை வேண்டிக்கிட்டாராம். முருகா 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 முருகான்னு முருகனை அனுதினமும் வேண்டிக் கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அப்படி அரோகர அரோகர என்றாலே ஓராயிரம் பாவங்கள் தீருமா.
ரோகரா ரோகரா ரோகரா.
ஆக நாமெல்லாம் புண்ணியத்தை சேரும்னு என்னுடைய தந்தையாகப்பட்டவர் நம்பி மன்னன், நம்பி நாயகன், நம்பி தலைவனாகப்பட்டவர் முருகனை அனுதினமும் வேண்டிக் கொண்ட காரணத்தினால அப்பாவுக்கு பொம்பளை பிள்ளையா கிடைச்சிருக்கு. ஆக பெண் குழந்தை இல்லாத காரணத்தினால, பெண் குழந்தை கிடைத்த காரணத்தினால என்னுடைய புள்ள வள்ளி மங்கை பருவம் அணிந்தோடு துணை காவலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் காரணமாக காவல் உரிய சொல்லியிருக்காரு. வந்தோடனே காவல் பார்த்தா நல்லாவா இருக்கும்? என்ன மங்காளி, காவல் பார்க்கணும். காவல் பார்ப்பதற்கு முன்னதாக சற்று காதல். நீங்க தான் காதல் செய்யலா?
அம்மா, அந்த கன்றாவி போறது
அது சரி. ஆக வாருங்களே, காதல் இருக்கணுங்க. ஆனா என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
நான் லட்சுமணன் செல்வராஜ் இவெல்லாம் போறதில்ல.
அப்படியா? சரி இருக்கட்டுங்க. ஆக பாருங்களேன், காதல் இருக்கணும். என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? என்னுடைய வயது தான் தெரியுமா? என்னுடைய வயது அப்பதான் 12ல இருந்து 13 ஆரம்பங்க. என்ன எல்லாம் கோரச கிளம்பிட்டீங்க பொய் பொய்ன்னு. ஏங்க, வள்ளியோட வயது கதையின் முறைப்படி கதை பிரகாரம் 12 தானே இப்ப ஆரம்பமே. அப்பவே ஒரு கவிஞன் 50லும் ஆசை வரும் இருக்காங்க. 50 வயதுல ஆசை இருக்கும் பொழுது என்னுடைய வயது 12 வயது ஆகிறது. எனக்கெல்லாம் அம்புட்டு ஆசை தான் இருக்கு. என்ன செய்யறது? ஆசையில்லா மனிதன் அரை மனிதன் இருக்காங்க. ஆசையில எத்தனை விதமான ஆசை? ஒன்று சிற்றின்பம், மற்றொன்று பேரின்பம். சிற்றின்பம் என்றாலே காமக்கலை, பேரின்பம் என்றாலே பக்திக்கலை இருக்காங்க. இன்னொரு ஆசை இருக்கு பாருங்க, எனக்கு எப்பொழுதுமே பிடிக்காத ஆசைங்க, அதுதான் பேராசை. பேராசை என்பது பெரு நஷ்டம். அவரை கஷ்டத்திற்கு போகணுன்ற காரணத்தினால, பேரின்பத்தால, பக்தியால என்னுடைய காதல் கனவை சொல்லட்டுமாங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் எப்ப வருவாரு, எப்படி வருவாரு?
வருவார்.
வருவார் வருவார்.
ஏ அப்பா, இன்னைக்கு வந்திருக்க முருகன் சரியா 8 மணிக்கு ஆள் வெளியில வந்துருவாரியா?
8 மணிக்கு வந்து வாக்கா விட்ட சொல்லுவான்.
கோயிலுக்கு பெயிண்ட் அடிக்க வாக்கிய விட்டோம். அப்படி ஆளையா கூட்டிட்டு வந்திருக்கோம். குறித்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் சரியான நேரத்தில் மாப்பிள
ஓய்
பிடிக்கவா? அது சரி, நடந்து வந்தா 8 மணி ஆயிருமா? வந்துருவாரு. ஆனா அன்னைக்கு வந்திருக்க முருகபெருமான் ராஜா முகமது தானே? ஆமா, அப்பேற்பட்ட முருகபெருமான் சரியா 3 மணிக்கு வந்துருவார் முகமது. ஆமா, அப்பேற்பட்ட எம்பெருமான் முருகபெருமானே 5 வயதுல அரியா பருவத்துல ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டே இருக்கேன். 5 வயதுல வரக்கூடிய காதல் என்ன காதல்? தெய்வீக காதல், ஆன்மீக காதல்.
காதல்.
அப்பேற்பட்ட காதல் மலையில எம்பெருமான் முருகபெருமானே என் கண்கள் அப்படி வா வா வான்னு எப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கேன். இங்க யூடியூப் சேனல் வேற என்னப்பா? யூடியூப் சேனல் வீடியோ கவரேஜ்,
நாடக உலகம், நாடக உலகம்,
நாடக உலகம்.
அம்மா ஒண்ணு
நகைச்சுவை மன்னன்,
ரொம்ப சந்தோஷம். பேரை கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உலக நாடகமா? உலகமே நாடகம் தான் இருக்கட்டும். ஆக இங்க யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் நாடக உலகம். ஆமா, அன்பண்ணாருக்கு எனது சார்பும் எங்களது கலை குடும்பத்தினர் சார்பும் நன்றி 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 நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா, இருந்துட்டாலும்
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மன்னன்.
நகைச்சுவை மன்னன்.
தங்கச்சி மடம்னா அது ஊருல, அவர் நகைச்சுவை மன்னனா? வானே ஒரு காமெடி பண்ணு வானே.
நாளைக்கு நாளைக்கு
இங்க யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கும் அன்பு சகோதரர் நகைச்சுவை மன்னன், நன்றி நன்றி அண்ணார் அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. இருக்கட்டும். இருந்துட்டாலும் என்னுடைய காதலை சொல்லட்டுமாங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த அஞ்சலி எப்படிங்க? சிலி சிலி சிலிவென காத்து பக்க வர வர உருகுதி நாத்து,
சில்லு சில்லு சில்லுவன காத்து பக்க வர வர உருக்கு நாத்து
புது புது வரிகளை போட்டு அது படிக்கிற பருவத்து பாட்டு, புது நீசம்
ஒரு பாசம்
அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் மாமனே,
சில்லு சில்லு சில்லுவன காத்து
வர வர உருகுதி நாத்து
புது புது வரிகளை போட்டு
அது படிக்கிற பருவத்து பாட்டு, வாய்க்காலும் வயலும் சாத்தி மாமாவே நான் ஓயாம உன்னை எண்ணி திருவானமாந்தா வடக்கால போகும் காத்தே நாள்தோறும் நான் உனக்காக தூங்கிட்டேன் தினம் வாங்கி போ நீ வந்தால் எங்கே சுகமாகும் எப்போதோ அது லயமாகும் ஒரு நாள் பார்த்து கூட வேண்டும் மாலை போடவே
சிலு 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 காத்து
வர வர உருக்குது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஆ, ஆ, நைஸ் வாய்ஸ். எங்கேயும் உள்ள தேடி போகாத மாமா, நான் பார்த்து தரிசனம் போல நாளாச்சு மாமா. என்னை நீ காதல் பண்ணி அதுதான் உன் வேலை, பண்ணாட்டி போயாடிட்டு விட மாட்டையா. நான் பூசோ மஞ்சள் நீதானே, நீ பூசோ சோப்பு நான் தானே. பொதுவான காட்டு மாமா பீசாம மாட்டல.
சிலு சிலு சிலுவினை காத்து
வர வர உருக்குது நாத்து,
புது புது வாசிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு. புது நீசோ
ஒரு பாதம்
அந்த காத்து நாத்து நீதான் தாண்டா மாமனே.
சிலு சிலு சிலுவினை காத்து
வர வர உருக்குது நாத்து, புது புது அது படிக்குது பருவத்து பாட்டு.
புது புது வாசிகளை போட்டு.
அப்படிலாம் இருந்துட்டாலும் சந்திக்க வேண்டிய இடத்துல சந்திக்கணும். ஏன்னா சந்திப்பதற்கு முன்பதாக எந்த விஷயத்திலுமே போட்டி இருக்கணும். போட்டி இருந்தா தான் ஒரு மனிதனாகப்பட்டவன் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும். ஆக போட்டி அப்படின்னா யார் யாருக்கு போட்டி
போட்டியா
கிடையாதுங்க. உங்களுக்கு எனக்கு போட்டியே கிடையாது.
நினைக்கிறது இல்ல.
சரி, ஆக நம்மளுக்குள்ள போட்டியே கிடையாது. ஆனா போட்டி போடுறதுக்குன்னே கூடவே ஆளை கூட்டிட்டு வந்திருக்கோம் பாருங்க.
யார் அவர்?
யார் அந்த பையன்?
பையனா?
சிறு வயது பையனா நம்மள. யாருப்பா பேர் என்னப்பா?
செம்மணிப்பட்டி ஜெயபார்த்திபன்.
நாரத மகாமுனிவர் செம்மணிப்பட்டி ஜெயபார்த்திபனா? சேட்டையாமல நாரதருக்கு திமுறாமுல. அது சரி, படிச்ச திமுரு இருக்கட்டும். ஆக உடம்பெல்லாம் மஞ்ச கொழுப்பாமலையா?
பக்கத்துல வரதுனா போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
வெளியில வரது கரைச்சிருவோம். ஆக வந்திருக்கக்கூடிய நாரதர் செம்மணிப்பட்டி ஜெயபார்த்திபனா வள்ளி கலை அரசியா? நாரதர் ஜெயபார்த்திபனுக்கு என்ன திறமை இருக்கு? வள்ளி கலை அரசிக்கு என்ன திறமை இருக்கு? கலகம் உண்டு, கலகம் உண்டு, நிச்சயம் கலகம் உண்டு. இந்த கூட்டம் இருப்பீங்கல்ல, இந்த கூட்டம் இருப்பீங்கல்ல,
இருக்கனே.
இந்த கூட்டம் இருக்கணும். ஏன்னா விடியிற வரைக்கும் இந்த கூட்டம் யாரும் எந்திரிச்சு போக கூடாது. முருகப்பெருமானும் ஸ்ரீ வள்ளி நாயகி அந்த திரு கல்யாண காட்சி மாலை மாத்திர காட்சியை பார்க்கணும். பார்த்தா தான் உங்களுக்கு புண்ணியம், ஊருக்கு புண்ணியம். ஆமா, ஏன்னா ஒரு ஆள் போறது இல்லாம கூடவே 4 பேர்த்த கூட்டிட்டு போகாம ரொம்ப அமைதியா இருந்து அப்படியே நாடகத்தை ரசிச்சிங்கன்னா நல்லா தான் இருக்கும். பெண்கள் கூட்டம் பரவாயில்லப்பா, எங்க ஆண்களவே காணாமே நம்ம ஊர்ல.
வெளிநாடு போயிட்டாங்க.
வெளிநாடு போயிட்டாங்களா? எங்க இருக்கீங்க? 3-4 பேர் உட்காந்துருந்தா போதுமா?
இந்த இருக்காங்க.
தாய்மார்கள், எங்க தாய்மார்களை பாருங்க எப்படி கூட்டம் இருக்காங்கன்னு. ஆனா என்ன தெரிஞ்ச விஷயம் தானே, உடனே இருக்கட்டும், உட்காந்துருவீங்க.